Oru oorla oru rajavam.
வணக்கம் அன்பு நண்பர்களே, யார் அது பாகம் 2இல் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அடுத்த சில நிமிடங்கள் அவரின் உதவியாளர் தெலுங்கில் பேசுகிறார். என் மனைவி பிள்ளைகளை பார்க்கணும். நான் இந்த திண்ணையில்தான் இறந்தேன். நானாக இறக்கவில்லை. என்னை இந்த வீட்டில் வாழ்ந்து இறந்தவர்கள் திண்ணையில்தான் இருக்கிறார்கள். இன்னும் 2 தலைமுறை பின்னோக்கி பார்த்தால் திண்ணைதான் அவர்களுக்கு எல்லாம். அவர்களின் இடம், பொழுதுபோக்கு. அவர்களை ஆத்மாவை இரவில் கண்டு மிரண்ட நான் இதயம் வெடித்து இறந்தேன். இந்த வீட்டில் யாரையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டேன். உடனே மாந்திரிகர், அவர்களை உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்கள் இங்கே காவல் தெய்வமாக இருக்கிறார்கள். நீ இந்த வீட்டை விட்டு வெளியேறு. சில பேச்சுவார்த்தைக்கு பின் என் மனைவி பிள்ளைகளும் இங்கு வரணும். வரச் சொல்கிறேன். வந்தால் போய்விடுவாயா? அதுவரை யாருக்கும் எந்த தொந்தரவும் தரக்கூடாது. ஊர் தலைவரை மாந்திரிகர் அழைத்து விபரத்தை சொல்ல அந்த விலாசத்திற்கு கடிதம் எழுதினர். ஓரிரு நாட்கள் பதில் வரவில்லை. ஏனென்றால் அவர்களால் தமிழ் சரியாக படித்து புரிந்து கொள்ளாத முடியாததால் பிறகு ஊரிலிருந்து இருவர் சென்று அவர்களுக்கு புரிய வைத்து அழைத்து வந்தனர். மறுபடியும் அதே பூஜை ஏற்பாடுகள். ஆக்ரோஷமாக வந்தது. மனைவி பிள்ளைகள் இதோ. அதே கணம் ஒரே குமுறலான அழுகை.
10 நிமிடத்திற்கு பின் ஒரு மண் சட்டியில் நெருப்பை எரியூட்ட ஆரம்பிக்க, நான் போய்விடுகிறேன். மற்றொரு சட்டியை எடுத்து அதனுள் வா வா வாவென அழைக்க, உதவியாளரின் உடலிலிருந்து வெளியேறி சட்டியினுள் புகுந்தது. அடுத்த நொடி தாமதிக்காமல் மூடியை அடைத்து சட்டியை கையில் எடுத்துக்கொண்டு மாந்திரிகர் சட்டென எழுந்தார். ஊர் மக்களும் அவரோடு செல்ல, ஊர் எல்லைக்கு வெளியே ஆற்றங்கரையில் முழங்கால் அளவு குழி எடுத்து புதைத்து விட்டார். அதோடு முடிந்ததென நம்பிக்கை. ஆனால் அந்த வீட்டில் 2 தலைமுறை மாறிய பின்னும் 1996 வரை நானும் வீட்டில் வசித்தேன். சைக்கிளை கூட திண்ணையில் நிறுத்த முடியாது. நான் 2ஆம் ஆட்டம் சினிமா பார்த்துவிட்டு திண்ணையில்தான் உறங்குவேன். எனக்கு அவ்வப்போது கனவுகள் வரும். ஆனால் நான் பயந்ததில்லை. திண்ணையில் இருந்த சைக்கிள் தெருவில் கிடக்கும். ஒரு காலகட்டத்தில் குடும்ப சூழ்நிலையில் வீட்டை விற்றுவிட்டோம். எல்லாம் மாறினாலும் அந்த நினைவுகள் மறக்காது. மீண்டும் அடுத்து சுவையான கதைகளோடு சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.